ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Royal CM Agrovet. இது நம்ம ஒரு கால்நடை தீவனம். ஆக்சுவலாக வந்து நம்ம தீவனத்தை பற்றி நிறைய வீடியோக்களை வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய என்கொயரிஸ், நிறைய பாசிட்டிவான ரிவ்யூஸ், நிறைய பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் நிறைய நம்மளுக்கு வந்து ரெகுலராக வந்து நம்ம கஸ்டமர் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து அதே மாதிரி தான் ஒரு பல்க் ஆர்டர் நம்ம மொத மொத வந்து நம்ம ஒரு ஃபுல் லோட், அதுவும் கேரளாவுக்கு வந்து திருவனந்தபுரம் பக்கத்தில் வந்து நம்ம வந்து கொண்டு கொடுக்குறோம். ஸோ அதுக்கான தான் இந்த ஃபுல் ப்ரிப்பரேஷனும். உண்மையிலேயே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்ம தொடங்கி இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஒரு ஃபுல் லோடோட நம்ம வந்து ஒரு கஸ்டமருக்கு மொத்தமாகவே வந்து நம்ம அனுப்புகிறோம். ஸோ அதை பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோ பதிவு தான் இது ஃபுல்லாகவே இருக்கும். இது முழுக்க முழுக்க அவங்க என்னென்னா நம்ம ராயல் கோல்டு கலப்பு தீவனம் 45 கிலோ பேக்கில் உள்ளது தான் முக்கியமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 டன் மேலே ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து குருணை டைப், குருணைன்ட்டு சொல்லிட்டு ஒரு உளுந்தங்குருணை வந்து நம்மளோட இதில் வந்து ஒரு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். ஸோ அதையும் வந்து அவங்க வந்து ஆர்டர் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த குருணையோட இதுதான் இது. ஸோ அதை நான் வந்து ஓப்பன் பண்ணி எதுலேயுமே போடலை. இது வந்து மொத்தமாக அவங்க வந்து நமக்கு ஒரு பையர் நம்மக்கிட்டேருந்து வாங்கின ஒரு கஸ்டமர் மூலமாக நமக்கு கிடச்ச ஆர்டர். அதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு ஓகே எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லனால நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கேரளாவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக குவாலிட்டிக்கு வந்து எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் காஸ்ட், அந்த ப்ரைஸ் எப்படி என்ன அதுன்றதை யோசிப்பாங்க. ஸோ அது போல் தான் நம்மளோட குவாலிட்டி அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்தனால தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தந்தாங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நல்ல விதமாக யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே நம்ம வந்து எப்போவுமே கொடுக்குற தரத்தில் கரெக்டாக நம்ம அதே தரத்தில் தான் நம்ம இன்றைக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அப்படி தான் இந்த வண்டி ஃபுல்லாகவே வந்து நம்ம லோட் பண்ண போகிறோம். அதை லோட் பண்ணி இன்றைக்கி ஃபுல்லாகவே அந்த லோட் பண்ணி நம்ம அவங்களுக்கு டெலிவரி பண்ணுறது தான் இந்த வீடியோவில் முழுக்க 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 நம்ம காமிக்கிறோம். இந்த வீடியோ வந்து கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ இந்த தீவனம் வந்து உண்மையிலேயே வந்து அந்த அளவுக்கு நமக்கு ஒரு பேரை சம்பாதிச்சு கொடுத்துருக்கு அப்படின்ற போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு மட்டும் இல்லை, கண்டிப்பாக இது எங்களோட கஸ்டமர் தான் இதுக்கு மெயின் காரணமே. அவங்க மூலமாக தான் எங்களுக்கு வந்து இவ்வளோ ஆர்டர்கள் வர்றதுக்கு முக்கிய காரணம். நம்மக்கிட்ட அவங்க ரெகுலராக ஆர்டர் பண்ணி நமக்கு வந்து கஸ்டமரை வந்து நம்மளுக்கு இன்னும் அதிகமாக இப்போ இது பண்ணி தரதுக்கு காரணமே வந்து நம்ம பொருளோட குவாலிட்டி தான். அந்த குவாலிட்டி என்றைக்குமே வந்து நம்ம வந்து காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டோன்றதில் வந்து நம்ம உறுதியாக சொல்கிறோம். ஸோ அது வந்து அதனால தான் நம்ம இந்த அளவுக்கு வந்து ஒரு ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமும் கூட. ஸோ இந்த வீடியோவும் அது மாதிரி தான் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு லோடாக போகும்போது வந்து நமக்கு நல்லா ஹாப்பியாக இருந்து. ஸோ இதில் வெளியில் கிடக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கம்பெனி செட்டப்புக்காக ரெடி பண்ணி வச்சுருக்க ஒரு மிஷினரிஸ் தான். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து ஒரு பெரிய செட்டப்பில் வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இது வந்து நம்ம முழுக்க முழுக்க கோல்டு தான், கோல்டு தீவனத்தை தான் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ சரி, பச்சை இருக்கு. அது போதும் போதும் போதும். ஆமா ஆமா, எல்லாம் நம்ம போடலாம். அல்ல, இங்க சாப்பிடுங்க. இந்த இது எப்படி அதே மாதிரி காணுங்க. ம் ஆமா, அவன் என்ன செய்ய சாக்கு ரூபாய் 25 ரூபாய் சாக்கு. அவங்க ஆமா சாக்கு ரூபாய். நம்ம இது வந்து தனி படம் தனி யாராதா, அதுக்காக இந்த மாதிரி கொடுக்கும். ஆமா, ஏசில ம் அது ஏசில வந்து குடிக்க கண்டுபிடிப்பாங்க. எது? இல்ல இல்ல, நம்ம ஏசில இருந்தா உடனே தனியா இல்ல, சேம் கண்டதான். பச்சை நம்ம சுத்தி அது அது தெரியுமா? அதே மாதிரி தான். இதுல வச்சா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும். நாளைக்கு இல்ல, இவ நான் வீடு எடுத்து போடவே எவனா குழந்தை தொழிலாளி வச்சு வேலை செய்ய புடிச்சு போறா. ஆ இப்படி கரெக்ட். ஆ உள்ள ஜாடி ஜமுனா உள்ள கிணிக்க உள்ள குத்தி விடு. ஓகே, பக்கா. அப்படியா? ஆ இந்த தான் இப்போ போடுங்க. ஆமா, உண்மை. 200 தான். ஆமா ஆமா. அது ஆமா. இல்ல ஒன்று இல்ல, பிளாக் தான் இருக்கு. தெரியல, பிளாக் தான் இருக்கு.
ஃபைனலாக நம்ம வந்து ஃபுல்லாகவே லோட் பண்ணி நீட்டாக தார்பாய் வச்சு பக்காவாக பேக் பண்ணி விட்டாச்சு. ஸோ ஒரு சொட்டு ட்ராப் தண்ணி கூட உள்ளே விழாத அளவுக்கு நீட்டாக பேக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப நன்றி எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம பொருளை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்குமே வந்து நம்ம கடமைப்பட்டிருக்கோம். நம்ம கஸ்டமர் மூலமாகவே கிடச்ச இந்த ஒரு பெரிய ஆர்டருக்கு வந்து அவருக்கு முக்கியமாக வந்து கட்டாயம் நன்றி சொல்லியே ஆகணும். ஸோ வந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த அளவுக்கு பெரிய லோடு கிடச்சிருக்கிறது வந்து அது நம்மள மாதிரிப்பட்ட ஆட்களுக்கு வந்து இது கிடச்சிருக்குதுனாக்கி நம்மளோட குவாலிட்டியை பேஸ் பண்ணி மட்டும்தான் இந்த ஆர்டர். ஸோ நம்மளோட பொருள் வந்து இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்குமே வந்து ஒரே குவாலிட்டியில் ஒரே தரத்தில் நிரந்தரமான ஒரு இது, இவங்களுக்கு அப்படி அவங்களுக்கு அப்படின்லாம் கிடையாது. எப்போவுமே ஒரே ஸ்டாண்டர்டு தான் யாராக இருந்தாலும் சரி. ஸோ அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில் தான் நம்ம வந்து எப்போவுமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்ம தீவனத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லை வாங்கணும்னு நினைக்கிறவங்க கட்டாயம் நம்ம கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.